ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுக்குலத்து பாவத்துக்காக இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்திலே அவர் கைது செய்யப்பட்டார்.
மனுக்குலத்தின் பாவத்துக்காக இயேசு கிறிஸ்து கெத்செமனேயின் தோட்டத்திலே அவர் கைது செய்யப்பட்டார். ஒரு மிகப்பெரிய பரிசுத்தர், ஒரு பரிசுத்தமான தெய்வம், மனுக்குலத்தின் பாவத்துக்காக அப்படின்னு சொன்னா, நீ நானும் செய்த பாவத்துக்காக
அவர் மிகப்பெரிய பரிசுத்தர், ஒரு பரிசுத்தமான தெய்வம். மனுக்குலத்து பாவத்துக்காக அப்படின்னு சொன்னால் நீங்களும் நானும் செய்த பாவத்துக்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வாளினால் அடித்தார்கள்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வாரினால் அடித்தார்கள். ரத்தமும் சதயமும் சரீரத்திலிருந்து கீறி கொண்டு வெளியே வந்தது.
ரத்தமும் சதையுமோ சரீரத்திலிருந்து கீறிக்கொண்டு வெளியே வந்தது.
மனிதன் செய்கிற பாவங்களுக்காக, மனிதன் செய்கிற தவறுகளுக்காக, நம் தலைமுறை செய்கிற பாவ சாபங்களுக்காக
மனிதன் செய்த பாவங்களுக்காக, மனிதன் செய்த தவறுகளுக்காக, நம்ம தலைமுறை செய்கிற பாவ சாபங்களுக்காக ஒருவர் ரத்தம் சிந்தினார்.
ஒருவர் ரத்தம் சிந்தினார். அவர்தான் மெய்யான தெய்வம், அவர்தான் மெய்யான இயேசு கிறிஸ்து.
அவர்தான் மெய்யான தெய்வம், அவர்தான் மெய்யான இயேசு கிறிஸ்து.
உன் சாபத்துக்காக, என் சாபத்துக்காக
உங்க சாபத்துக்காக, எங்க சாபத்துக்காக
தலையில முள்முடி சூழப்பட்டவராக
தலையில முள்முடி சூடப்பட்டவராக
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உன் பாடுகளுக்காக, என்னுடைய பாடுகளுக்காக சிலுவையை சுமந்தார்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்க பாடுகளுக்காக, எங்களுடைய பாடுகளுக்காக சிலுவையை சுமந்தார்.
முகத்துல காரி துப்பினார்கள்.
முகத்திலே காரி துப்பினார்கள்.
மனிதன் செய்கிற பாவங்களுக்காக
மனிதன் செய்த பாவங்களுக்காக
ஆண்ட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் ரத்தம் சிந்தினார்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் ரத்தம் சிந்தினார்.
தன் உதிரத்தை இந்த பூமியில சிந்தினார்.
அவர் பூமியிலே ரத்தம் சிந்தினார்.
அவர் தன் சரி ஒரு சொட்டு ரத்தம் கூட தன் சரீரத்தை வைக்கவில்லை.
அவர் ஒரு சொட்டு ரத்தத்திலே தன் மேலே வைக்கவில்லை.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் மேசியாக வெளிப்பட்டார்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் மேசியாக வெளிப்பட்டார்.
வாயத்திற்காத ஆட்டை போல வெளிப்பட்டார்.
அவர் ஆட்டுக்குட்டியானவர் போல வெளிப்பட்டார்.
இப்ப வரப்போகிறவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து
இப்ப வரப்போகிறவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நியாயாதிபதியாக வரப்போகிறார்.
நியாயாதிபதியா வரப்போகிறார். கர்த்தாதி கர்த்தாவா வரப்போகிறார்.
கர்த்தாதி கர்த்தராக வரப்போகிறார்.
ராஜாதி ராஜாவா வரப்போகிறார்.
ராஜாதி ராஜாவாக வரப்போகிறார்.
அவர் வருகைக்கு முன்பாக இந்த உலகத்திலே அவர் என்னென்ன சொல்லியிருக்கிறாரு
அவர் வருகைக்கு முன்பாகவே இந்த உலகத்திலே அவர் என்னென்ன வேதாகமத்தில் சொல்லியிருக்கிறாரோ அப்படியாகவே நிறைவேறிக் கொண்டிருக்கிறது.
அப்படியே நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. இயேசு சொன்னார், பூமி அதிர்ச்சி உண்டாக இயேசு சொன்னார்.
இயேசு கிறிஸ்து சொன்னார், பூமி அதிர்ச்சி இயேசு கிறிஸ்து ஆகும் என்று சொன்னார்.
அவர் வார்த்தையின் பிரகாரமே இந்த பூமியிலே பூமி அதிர்ச்சிகள் வந்து கொண்டிருக்கிறது.
அவர் வார்த்தையின் பிரகாரமே இந்த பூமியிலே பூமி அதிர்ச்சிகள் வந்து கொண்டிருக்கிறது.
அதுக்கு ஒரு முடிவே இல்லை, அடுக்கடுக்காக வந்து கொண்டிருக்கிறது.
அதுக்கு ஒரு முடிவே இல்லை. அடுக்கடுக்காக வந்து கொண்டிருக்கிறது.
பஞ்சங்கள் வரும் இயேசு சொன்னார்.
பஞ்சங்கள் வரும் என்று இயேசு கிறிஸ்து சொன்னார்.
இன்னைக்கு ஒவ்வொரு தேசமும் பஞ்சத்துல வீழ்ந்து கொண்டிருக்கிறது.
இங்க ஒவ்வொரு தேசங்களும் பஞ்சத்திலே விழுந்து கொண்டிருக்கிறது.
கொள்ள நோய் வரேன்னு சொன்னார்.
கொள்ள நோய்கள் வரும் என்று சொன்னார்.
இன்னைக்கு மனிதர்களால கண்டுபிடிக்க முடியாத கொள்ள நோய்கள் வந்து கொண்டிருக்கிறது.
இன்னைக்கு மனிதனாலே கண்டுபிடிக்க முடியாத கொள்ளை நோய்கள் வந்து கொண்டிருக்கிறது.